அபி ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக வராங்க. வந்துட்டு உள்ள போறாங்க. போயிட்டு ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பாக்குறாங்க லாவண்யா, என்ன நீ வந்து ஆட் ஷூட்ல என்னோட ராகவோட சேர்ந்து நீ நடிச்சிருவியா, உன்னை நடிக்க விட்டுருவனா, என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. இவங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே போறாங்க. அப்படியே நகர்ந்து போறாங்க. வராங்க லாவண்யா வந்துட்டு அதுல அப்படியே ஸ்ப்ரே அடிச்சிடுறாங்க. வராங்க வந்துட்டு அப்படியே ஸ்மெல் பண்றாங்க. பண்ணும் போதுட்டு அப்படியே மயக்கமாயிடுறாங்க. என்ன மயக்கம் ஆயிட்டியா, உனக்கு எதுக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லை நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பாக்குறாங்க லாவண்யா. அப்படியே பார்த்துட்டு அப்படியே அப்படியே இழுத்துட்டு போறாங்க. ஒரு ரூம்குள்ள அப்படியே கீழே போடுறாங்க. இங்க பாரு அபி, இங்க நீ நல்லா ரெஸ்ட் எடு சரியா, நான் ராகவோட சேர்ந்துட்டு அந்த ஆட் ஷூட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் இருக்கிறதெல்லாம் மேல மூடி விட்டுட்டு அங்கிருந்து அப்படியே வந்துடுறாங்க. ராகவ் அப்பதான் வராரு. அங்க ஆட் ஷூட்டுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. என்ன அபி ரெடி ஆயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேக்குறாரு. இல்லையே அங்க அபி அவங்கள காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாங்க. என்னது அபியை காணுமா, இல்லையே ரெடி ஆயிட்டேன்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்றாங்க. சரி நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பாக்குறாரு ராகவ். எல்லா இடத்துலயுமே தேடுறாரு. ஆனா அபி இல்ல. வேற எங்கேயாவது இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இல்ல நானும் சுத்தி பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. என்ன ராகவ் டைம் ஆயிட்டு இருக்கு, என்ன இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஷூட்டிங் எடுக்க வந்தவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. கிளைண்ட்டும் அங்கதான் இருக்காங்க. என்ன ராகவ் டைம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி ஆகாஷ் கிட்ட கேட்குறாரு. என்ன ஆகாஷ் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. நானா நீ சொன்னதுக்காக ஒரு மீட்டிங்க்கு போயிட்டு இருக்கேன். சரி சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டாரு. பாட்டிக்கு ஃபோன் பண்றாரு. என்னப்பா நீங்க ரெண்டு பேரும் நல்லா நடிக்கிறீங்களா, நடிச்ச உடனே அந்த போட்டோஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிவிடு அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாரு. என்ன ராகவ் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா, அங்கேயும் அபி வரல வரலையா அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. ம் ஆமா அங்கேயும் வரல, எங்க போயிருப்பான்னு தெரியலையே, ஒண்ணுமே புரியலையே. இங்க பாருங்க இந்த ஆட் ஷூட்டை நம்ம இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்ன ராகவ் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? இல்ல இல்ல அதெல்லாம் தள்ளி போட முடியாது ராகவ், எனக்கு நிறைய வேலை இருக்கு, எனக்கு கமிட்மெண்ட் அதிகமா இருக்கு அப்படின்னு அந்த ஷூட் பண்றவங்க சொல்றாங்க. அது எப்படி வேற யாராவது நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணலாம் மாடலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் வேற யாராவது அரேஞ்ச் பண்ணணும், தோ லாவண்யா இருக்காங்கல்ல, இவங்க இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்காங்களே, இவங்களே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க கிளைண்ட்டு சொல்றாங்க. அப்படியா ஓகே அப்படின்னா வேற ஒரு மேல் நான் வந்து ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அது கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது லாவண்யாக்கு. என்ன ராகவ் நீ என் கூட சேர்ந்து நடிக்க மாட்டியா, எதுக்காக என்னை நீ இப்படி இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் முடியாது, நீ நடிச்சுதான் ஆகணும், நான் போயிட்டு ரெடி ஆயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா போறாங்க. உள்ள போனோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அந்த கண்ணாடியை பார்த்து அவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. நான் தான் நடிக்க போறேன் உன் கூட, நான் தான் நான் தான் உன்னோட பேர், இதுதான் நடக்கணும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அப்படியே ஒயிட் கலர் சாரிலாம் கட்டிட்டு அவ்வளோ அழகா வராங்க. வந்தவொடனே ஓகே இவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே சரி நடிக்கிறான்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பாக்குறாரு. ஆனா கோவமா வருது, வேணான்னு அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அதுக்குள்ள அபி வந்து அப்படியே நிக்கிறாங்க. எங்க அபி போன அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்கிறாரு. எனக்கு என்னன்னே தெரியலங்க, ஒரு மாதிரி மயக்கமா இருந்த மாதிரி இருந்தது, ஒரு ரூம்ல படுத்துட்டு இருந்தேன், நான் இப்பதான் கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்சு எழுந்து வரேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி வா டைம் ஆகுது வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன உடனே அப்படியே லாவண்யாக்கு கோவமா வருது. அப்படி என்ன ராகவ் நான் என் கூட நீ நடிக்கலையா அப்படின்னு கேட்கறாங்க.
யா, ஓ நீங்கள் தான் ரெடி ஆகியிருக்கீங்களா, அப்போ எனக்கு இதெல்லாம் பண்ணது நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு அபி மைண்ட் வாய்ஸில் அப்படி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இன்னொருத்தரை வர வச்சு அப்புறமா நீங்கள் வந்து மாடல் பண்ணிட்டு இருங்க சரியா, இப்போ நான் ராகவோட நடிக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே லாவண்யாவுக்கு கோவமாக வருது. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. சரி நான் போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க அபி. நிறைய அந்த பவுடர்ல எல்லாமே அடிக்கிறாங்க. நல்லா அடி, பவுடர் எல்லாம் நிறைய அடித்தா உனக்கு அப்போ தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அந்த பவுடர் கீழே விழுந்துருது. ஐயோ கடவுளே, இதுலேயும் இவ மிஸ் ஆயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அப்படியே டென்ஷனாக பயங்கர கோவமாக வராங்க. அப்படியே அப்படியே வராங்க கிளம்பி. வந்த உடனே ஆட் ஷூட் எல்லாமே சூப்பராக எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் மோதிக்கணும், அப்போ அந்த ஃப்ளார்ஸ் வந்து அப்படியே மேலே விழும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஷூட்டிங் எடுக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த ட்ரெஸ் போயிட்டு போட்டுட்டு வராங்க. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக நிறைய எடுக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிற மாதிரி, அப்படியே கிட்ட பார்க்குற மாதிரி ஒவ்வொரு சீனும் அப்படியே எடுத்துகிட்டே இருக்காங்க. ஆனால் ராகவ் அபி ரெண்டு பேருமே உண்மையிலேயே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, ஷூட்டிங் முடிஞ்சிச்சு, இன்னும் கூட நீங்கள் கை எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்தில் பார்க்குறாங்க. அப்படியே அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே வெக்கப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே லாவண்யாக்கு கடுப்பாக இருக்கும். அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. இங்கே என்னதான் நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் லாவண்யா அப்படியே ராகவோட நடிக்கிற மாதிரி அப்படியே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ராகவும் ரொம்ப பாசமாக நடிக்கிறாரு. இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ஐயோ என்ன இது, இதெல்லாம் கனவா, அபிதான் கூட ஆக்ட் பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யா ரொம்ப கோவமாக இருக்காங்க. அப்படியே சூப்பராக நடிக்கிறாங்க அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து. காஸ்டியூம் எல்லாமே சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு காஸ்டியூமும் ரொம்ப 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 அழகாக இருக்குது. ஒரே ஒரு காஸ்டியூமில் வரும்போது அபி உண்மையிலேயே நீ ரொம்ப அழகாக இருக்கா அபி அப்படின்னு ராகவ் அப்படியே மெய் மறந்து சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க அபி, இது வரைக்கும் நீங்கள் இப்படிலாம் பேசுனதே இல்லையே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி, உண்மையிலேயே இந்த காஸ்டியூம்ல சூப்பராக இருக்கா, நல்லா இருக்கா, உண்மையை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க அபி. ரெண்டு பேருமே சேர்ந்து மறுபடியும் எப்பவும் போல நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது போயிட்டு சாரீலாம் கட்டிட்டு வர சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, தாலி கட்டுற சீன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாலி கட்டிட்டோடனே இந்த விளம்பரம் எல்லாமே நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு இது ஓகே, இந்த இந்த காஸ்டியூம் போடுங்க ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆட் ஷூட் எடுக்கிறவங்க எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அபி ராகவ் ரெண்டு பேருமே போயிட்டு சாரி எல்லாமே கட்டிட்டு வராங்க. அதே மாதிரி தாலியெல்லாம் அபிக்கு கட்டுறாரு. அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பயங்கரமாக ஹாப்பியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் கையை எடுத்து கும்பிட்டு இந்த காஸ்டியூம் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. அப்படியே பார்க்கும்போது லாவண்யாவுக்கு கடுப்பாக இருக்குது, இவ்வளோ கோவமாக வருது. நான் ஒரு பிளான் போட்டால் இங்கே ஒரு பிளான் நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னோட பிளானை ஒன்றுமே இல்லாமல் சொதப்பிட்டாங்க. எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் ராகவோடு சேர்ந்து நடிக்கிறதுக்குள்ளே இவன் மயக்கம் தெளிஞ்சு அதுக்குள்ளே எழுந்து வந்துட்டா. என்னோட பிளான் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போச்சு. ராகவ், நீ எதுக்காக ராகவ் என்னை இப்படி இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க, என் கூட நடிக்கக்கூடாதுன்னு எதுக்காக நீ இப்படி யோசிக்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல. நான் விட மாட்டேன் ராகவ், கண்டிப்பாக நான் விட மாட்டேன். நீ என்னை எவ்வளோதான் வெறுத்தாலும் நீ நான் வந்து எப்பவுமே உன்னை நேசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். அப்படி இந்த வாட்டி நீ ஜெயிச்சிட்டல்ல, இன்னொரு வாட்டி உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல தானாவே பேசிட்டு இருக்காங்க.
சூப்பராக வந்திருக்குங்க, ஆட் எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட் ஷூட் எடுத்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கே வந்து கிளைண்ட்டும் சொல்கிறாங்க, ஆ நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அபி ராகவ் ரெண்டு பேருமே பார்த்துக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபி சூப்பர் அபி, நல்லா நடிச்சு கொடுத்துருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நான் எங்கே நடித்தேன், நீங்கள் பண்ணீங்க, அங்கே சொல்லி கொடுத்தாங்க, அதே மாதிரி நான் பண்ணேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி, அவுட்புட் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. Thanks அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அந்த மாதிரி ரிங்கு கொடுக்குற மாதிரி, I love you சொல்கிற மாதிரி, இது எல்லாத்தையும் அப்படியே பண்ணார். அது எல்லாமே அபி அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. ராகவுக்கு ரிங் போட்டது, ராகவ் அபிக்கு ரிங் போட்டது எல்லாமே ஆட் ஷூட்டுன்னு அபி நினைக்கிறாங்க. ஆனால் ராகவ் எல்லாமே உண்மையாகவே அப்படியே மனசார தான் அவரோட காதலை அப்படியே சொன்னது எல்லாமே அப்படியே நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பாட்டி ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க, என்னப்பா ஷூட்டிங்லாம் நல்லா போச்சா, நல்லா இருந்ததா, எப்படி நடிச்சிங்க, ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆ அனுப்பிட்டேன் பாட்டி, நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குது ராகவ், ரொம்ப அழகாக இருக்குது, ஓ என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, என் கண்ணே பற்றும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் வாங்கி பார்க்குறாங்க. அஞ்சலியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபி உண்மையிலேயே சூப்பராக இருக்கு அபி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது, காஸ்டியூம்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் அது ஏதோ ஒரு நடிக்கிறதுக்கு நடித்த மாதிரியே இல்லை, ஏதோ உண்மையாக உங்கள் மனசில் இருக்கிறத வெளிப்படுத்தின மாதிரி இருக்குது, தத்ரூபமாக வந்திருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது அபி, கண்டிப்பாக உனக்கு சுற்றி போடணும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அனு வாங்கி பார்க்குறாங்க. ஆமாம் அபி சூப்பராக இருக்குது, உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. அபி அப்படியே பார்க்குறாங்க, ராகவும் அப்படியே பார்க்குறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே பயங்கரமாக கோவம் வருது முரளிக்கு. அவரும் அந்த ஃபோட்டோஸை பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவருக்கு கோவம் தாங்க முடியல, அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. கோவம் வந்துட்டு ஆமாம் அபி கங்க்ராச்சுலேஷன், சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக இந்த ஆடு நல்லா வரும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆனால் அவர் மனசுக்குள்ளே அவ்வளோ கோவம் வருது. சுந்தரியும் சொல்கிறாங்க அப்படியே பார்த்துட்டு, ம் ஆமாம் அபி நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ இவ எப்படி நடிச்சா, இவ நடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பிளான் போட்டு கொடுத்தா எல்லாமே சொதப்பி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. முரளி அப்படியே பயங்கர கோவமா முறைக்கிறாரு அப்படி சுந்தரிய. ஐயோ இவன் வேற பாக்குறானே, என்ன பண்றதுனே தெரியலையே, இவனுக்கு கோவம் வந்தா நம்மளை கழுத்து நெரிச்சில கொன்னுடுவான், ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி வேற பக்கமா பாக்குறாங்க. முரளிக்கு அப்படியே கோவமா இருக்கு. இந்த அம்மாவை நினைச்சு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, இதுகிட்ட போய் பொறுப்பை ஒப்படைச்சேன் பாரு, லாவண்யாவை வச்சு பாத்துக்கிறேன், எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுறேன்னு சொல்லிச்சு. கடைசியில பார்த்தா சொதப்பி வச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சுட்டு வந்திருக்காங்க, எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சினோம் அது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமா அப்படியே உள்ள போறாரு. அபி எல்லாமே சூப்பரா பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா கிளைண்ட் ஓகே பண்ணிடுவாங்க, அது மட்டும் இல்ல நிறைய ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு அனு சொல்றாங்க. அஞ்சலி சொல்றாங்க, பாட்டி எல்லாருமே சொல்றாங்க, இனிமே நீங்க எப்பவுமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடிக்கணும், கரெக்டா இருக்கு, ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஆகாஷ் எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ள போறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ள போறாங்க. உள்ள போன உடனே ராகவ் அப்படியே ஒரு மாதிரி சிரிக்கிறாரு. என்ன ஒரு மாதிரி சிரிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்கறாங்க.
இல்ல அபி, அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது நீ எங்க தான் போன? நான் எப்படி தேடினேன் தெரியுமா? சுத்தி சுத்தி எல்லா இடத்துலையுமே தேடினேன், ஆனா உன்னை கண்டுபிடிக்கவே முடியல. எங்க தான் போன? அப்புறம் திடீர்னு வந்து நிக்கிற அப்படின்னு ராகவ் கேட்கிறாரு. எனக்கே தெரியலங்க, ஒரு மாதிரி மயக்கமா இருந்தேன், ஒரு ரூம்குள்ள இருந்தேன், அப்புறம் நான் எழுந்து வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி நீ மயக்கமான, ஒண்ணுமே தெரியலன்னு சொல்ற? ரூம்குள்ள போனேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணேன், அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு ராகவ் கேட்கிறாரு. ஆமாங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணா அது வரைக்கும் தான் எனக்கு ஞாபகம் இருக்காங்க, உட்காந்துட்டு இருந்தேன், ஏதோ ஒன்று ஸ்மெல் பண்ண மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, ஒரு ரூம்குள்ளே இருந்தேன், நானாவே தான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. யாரா இருக்கும் இந்த மாதிரிலாம் யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. கண்டிப்பா அந்த லாவண்யாவோட வேலையா தான் இருக்கும், அவ தான் இதெல்லாம் பண்ணுவா, அவ நடிக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ வேலை பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஆனா ராகவ் கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. யார் அபி, அங்க யார் உனக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுவா அப்படின்னு ராகவ் கேட்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கும் ஒன்றுமே புரியல, வந்துட்டானா ஆட் ஷூட் நல்லபடியாக நடந்ததா அது போதும், அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம அதையே பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி அபி, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாரு ராகவ். அதுக்குள்ள ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாரு. அந்த கிளைண்ட் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சூப்பரா இருக்கு ராகவ், நல்ல பயங்கர ஹிட் ஆயிடுச்சு, ரொம்ப நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்கீங்க, சான்ஸே இல்லை, அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்திருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைண்ட் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. Thanks sir, okay okay அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாரு. யாருங்க ஃபோனில் அப்படின்னு அபி கேட்குறாங்க. நம்ம நடிச்சோம்ல அது எல்லாமே பார்த்தாங்க கிளைண்ட்டு, எல்லாருமே பார்த்துட்டு சூப்பராக வரவேற்பு இருக்கான், நல்லா இருக்கு, நிறைய ஆர்டர்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. அப்படியா, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. ஆமா அபி, நான் தான் சொன்னேன்ல ரெண்டு பேரும் நடிச்சது நல்லா இருந்தது, நல்லா வரும்னு சொன்னேன்ல அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்ன போய் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வெளியே வராரு. வந்த உடனே பாட்டியை கூப்பிட்டு சொல்றாரு, நாங்கள் நடிச்சோம்ல அது சூப்பராக இருக்கு, கிளைண்ட் கிட்ட இருந்து நல்ல ஒரு கமெண்ட் வந்திருக்கு, அது மட்டும் இல்லை நிறைய ஆர்டர்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. சூப்பர் ராகவ், ரொம்ப நல்லா பண்ணேன்னு நான் தான் சொன்னேன்ல, இந்த ஃபோட்டோவை பார்க்கும் போதே நான் சொல்லிட்டேன் இது நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. நீ இன்னும் நல்லா இருக்கணும் பார்க்க, நல்லா வளரணும் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் சொல்றாரு. அபி சூப்பர், நல்லா பண்ணி கொடுத்துருக்கம்மா, நீ இருக்க வரைக்கும் எனக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லை, நீ நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உள்ள போறாங்க. அபி சூப்பர், thanks அபி, நீ தான் அபி எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ட்டு ராகவ் சொல்றாரு. என்னங்க, நான் ஒரு சாதா ஒன்னுமே நான் பண்ணலை, ஜஸ்ட் நீ அங்கே என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் நான் பண்ணேன், நீங்க எதுக்கு இவ்வளோ பெருசா நீங்க எனக்கு thanks சொல்றீங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. இல்ல அபி, நீ நடிக்க மாட்டேன்னு சொன்ன, நான் உன்னை கட்டாயப்படுத்தி நடிக்க வச்சேன், இருந்தாலும் நல்லா நடிச்சிருக்கல்ல பாரு, கிளைண்ட்லாம் எப்படி பாராட்டாங்க தெரியுமா, என்ன சொல்றது எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நம்ம ஒரு ஒரு விஷயத்த பண்றோம், அது சக்ஸஸ் ஆயிட்டா அதோட ஃபீலே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. புரியுது புரியுது, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்ற விஷயம் எனக்கு புரியுது. அபி உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு அபி, நான் வாங்கி தரேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. நீங்க தான் ஏற்கனவே கேட்டீங்க, நான் தான் சொன்னேன்ல எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு அப்படின்னு அபி சொல்றாங்க. இங்க பாரு அபி, தயவு செய்து ஏதாவது சொல்லு, உனக்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு ராகவ் சொல்றாரு. பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்ற விஷயம் எனக்கு தெரியுது, போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட அபி பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கும்போது முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. கண்டிப்பா நம்ம போய் அத்தை கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா வராரு. அங்க வந்து சுந்தரி ஃபோன் பண்ணி லாவண்யா கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா நான் உங்ககிட்ட என்ன சொன்னனோ அதை நீ ஒழுங்கா செய்யவே இல்லையா அப்படின்னு சுந்தரி கேக்குறாங்க. இல்ல ஆண்டி, நான் எல்லாமே கரெக்டா தான் பண்ணேன். அபிக்கு மயக்க மருந்து கொடுத்து ரூம்ல கூட்டிட்டு போய் படுக்க வச்சு எல்லாமே ஒளிச்சு வச்சு எல்லாமே பண்ணி நான் தான் நடிக்கணும்னு கரெக்டா வந்து நிக்கிறேன். அதுக்குள்ள அபி மயக்கம் தெரிஞ்சு எழுந்து வந்துட்டா. எல்லா பிளானும் ஒன்றும் இல்லாம போச்சு. அந்த ராகவ் என்னென்ன பண்ணான் தெரியுமா? அப்படியே அபியோட அப்படியே ரொமான்ஸ் பண்ணான், அப்படியே மந்திரம் போடுறான், அப்படியே உன் காதலை வெளிப்படுத்துறான், எல்லாமே பண்ணான் தெரியுமா? என்னால அதை தாங்கவே முடியல, நானே ரொம்ப கோவத்துல இருக்கேன் அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. அதை கேட்டோடனே சுந்தரிக்கு இன்னும் கோவம் அதிகமா வருது. நான் தான் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனா எல்லாமே நடந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல ஆண்டி, நானே ரொம்ப டென்ஷனா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா போனை கட் பண்ணிட்டாங்க. அப்படி சுந்தரி யோசிக்கிறாங்க, ஐயோ இந்த முரளி கிட்ட மாட்டினா அவ்வளவுதானே, எல்லாமே நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா அவன் வேற வெறியே புடிச்சிடுமே அவனுக்கு, அவன் எப்படியாவது என்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நடந்து போறாங்க. அதுக்குள்ள கரெக்டா முரளி வந்துட்டாரு. ஐயோ இவன்கிட்ட மாட்டிக்கிட்டோமா அவ்வளவுதான், இவன் கழுத்து கூட ஏற்கனவே பிடிக்க வந்து பிடிக்க வந்தான், இப்ப நம்மளை கொலை பண்ணாலும் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லணும், ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓரமா நிக்கிறாங்க. என்னத்த என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? உங்ககிட்ட ஒரு வேலையை சொன்னா ஒழுங்கா செய்ய மாட்டீங்களா? எதுக்காக இப்படி பண்ணீங்க? அவங்க எனக்கு வர கோவத்துக்கு உங்களை என்ன ஐயோ என்ன எதுவும் பண்ணிடாத முரளி, என்ன எதுவும் பண்ணிடாத, தயவு செய்து என்ன எதுவும் பண்ணிடாத, நான் தாங்க மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? எதுக்காக அபி ராகவ் ரெண்டு பேரும் நடிக்க விட்டீங்க? அவன் பாருங்க எப்படி மோந்திரம் போடுறான், அதே மாதிரி அபி ரிங் போடுறான், அப்படி சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. ரெண்டு பேரும் ஒரு உண்மையான ஒரு கப்புள் மாதிரி நடந்துக்கிறாங்க. எனக்கு பார்க்கும்போது கடுப்பா இருக்கு, என்னால தாங்கிக்கவே முடியல. ஏன் அத்தை எல்லாத்துக்குமே காரணமே நீங்க தானே, உங்களோட பிளான் ஒழுங்கா இல்லை, அதனாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு முரளி. இங்க பாரு முரளி, என் மேல நீ தப்பா நினைக்காத, நான் லாவண்யாவுக்கு ஃபோன் பண்ணி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் எல்லாமே சொன்னேன், லாவண்யாவும் எல்லாமே பண்ணியிருக்கா, அதையும் மீறி அபி வந்து எழுந்து வந்துட்டு இருக்கா, அவ மயக்க மயக்கத்துல இருந்து, அது மட்டும் இல்லாம ஆட் ஷூட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. அதை நீங்க ஒழுங்கா பண்ணியிருக்க மாட்டீங்க, மயக்க மருந்தை நல்லா அடிச்சிருக்கணும், அப்பதான் கொஞ்ச நேரம் தெரியாம இருக்கும், உடனே தெளிகிற மாதிரி எதுக்கு க கம்மியா அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி கோவமா கோவப்படுறாரு. இங்க பாரு முரளி, அவங்க அவ எவ்வளவு அடிச்சா இதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா மயக்க மருந்து கொடுக்க சொன்னேன் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. எனக்கு என்னால் தாங்க முடியல அத்தா, என்னோட அபி அத்தாவ, அவ என்னோட அபி, அவளுக்கு போய் அவன் ப்ரப்போஸ் பண்றான், இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. இங்க பாரு, நடந்தது நடந்து போச்சு, சும்மா நீ அதை பத்தி பேசி கடுப்பேத்திட்டு இருக்காத, புரியுதா புரியுதா, விடு, அடுத்த வாட்டி நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. என்னத்த அப்படி சாதாரணமா விடுன்னு சொல்றீங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, இதெல்லாம் பார்க்கும்போது என்னால தாங்கவே முடியல, நான் இருக்கும்போது இதெல்லாம் எப்படி நடக்குது, ஆ அந்த அபி எதுக்கு அவன் அவன் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக அந்த அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே அவ்வளோ இதுவாக இருந்தது. எப்படி ராகவ் பக்கம் திரும்பிச்சு எனக்கு அது புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. எனக்கு ஒன்றும் புரியலல்ல, அந்த மதுவை தான் அவன் நினச்சிட்டு இருந்தான். இப்போ என்னடானா அபி அப்படின்னு அவ பின்னாடி சுத்திட்டு இருக்கான், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. இங்கே பாரத்தை ஏதாவது ஒரு பிளான் பண்ணி கண்டிப்பாக இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரணும், சண்டை வரணும். வந்தால் தான் அவங்களை எப்பவுமே சண்டை வரா மாதிரியே பார்த்துக்கணும். அவங்க ரெண்டு பேரும் அன்னோன்யமாக அப்படியே ஒரு பாசமாலாம் அவங்க இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, அந்த ராகவ் வந்து ஏதோ வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு தான் அவனோட காதல் வெளிப்படுத்துகிற மாதிரி தானே சொன்னீங்க அன்னைக்கு. அப்படி வெளிப்படுத்தவே கூடாது அத்தை. அது வரப்போகுது அந்த வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அவன் கண்டிப்பாக காதலை அபிக்கிட்ட சொல்லக்கூடாது. அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு யோசிங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அப்பா நான் பிளான்லாம் போடவே இல்லை, நீயே போட்டுக்கோ, என்ன பண்ணுறியோ நீயே பண்ணிக்கோ, நீ என்ன பிளான் போட சொல்லுவ, அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலைன்னா உடனே என்ன வந்து கழுத்து பிடிப்ப, நீயே போட்டுக்கோ, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. சரி அத்தை, நீங்கள் எதுவுமே பண்ணவே வேணாம், நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இந்த வாட்டி நான் தான் பண்ணணும், நான் விடவே மாட்டேன், நான் பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமாக போகிறாரு. ஐயோ அப்பா, இவங்கிட்ட இருந்து நல்லபடியாக தப்பிச்சோம், இல்லைன்னா இந்நேரம் நம்ம கழுத்தை பிடிச்சி இவன் கொன்னுட்டு இருப்பான். இவனுக்கு என்ன இவ்வளோ கோவம் வருது? ஐயோ அபின்னா இவனுக்கு கொஞ்சம் நஞ்ச பாசம்லாம் ஓடலை, இவன் உடம்பு முழுக்க அபி தான் ஓடுறா போல இருக்கு. என்ன ஒரு வெறி பிடிக்குது இவனுக்கு, மனசு முழுக்க அபி அபி அபின்னு பைத்தியக்காரனா சுத்திட்டு இருக்கான். இவன் நம்மளை ஏதாவது பண்ணிடுவான் போல இருக்கு, இவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே அங்கிருந்து போறாங்க. முரளி போறாரு, அப்படியே கடுப்பா அப்படியே போய் செவுத்த குத்துறாரு. என்ன அபி, அவன் கூட நடிச்சு நீ சந்தோஷமா இருக்கியா, நீ சந்தோஷமா இருக்கியா, என்னால தாங்கவே முடியல அபி, என்னால தாங்கவே முடியல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், ஆனா அது நடக்குது, என்ன பண்றது, விட மாட்டேன் அபி, விட மாட்டேன். வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அவன் காதுல சொல்ல போறானா, அவன் என்ன பண்றேன்னு பாரு, அவன் எந்த நிலைமையில இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல பேசிட்டு இருக்காரு. என்ன பண்ணலாம் அந்த ராகவை, நம்ம என்ன பண்ணலாம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காரு. அவன் அன்னைக்கு எங்கேயுமே வெளியே போகக்கூடாது, அவன் வீட்லேயே தான் இருக்கணும். என்ன பண்ணலாம், டேப்லெட்டை மாற்றி வைக்கலாமா? அதுவும் முடியாது. அந்த அபி அந்த பிபி டேப்லெட்டை கரெக்டாக கபோர்டில் வச்சு பூட்டி வச்சு கொடுக்குறா, அதனால் டேப்லெட்டையும் மாற்ற முடியாது. அந்த விஷயமும் சொதப்பிடுச்சு. என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும். அவன் கண்டிப்பாக வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு சந்தோஷமாக இருக்கவே கூடாது, அதுவும் அபிக்கிட்ட எதையுமே அவன் வெளிப்படுத்தவே கூடாது. அவனை ஏதாவது பண்ணணும், பிளான் கரெக்டாக போடணும், அதை ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. சந்தோஷமா இருக்காரு ராகவ், பயங்கர சந்தோஷமா இருக்காரு. அபிக்கு ரிங் போட்டது, அபி வந்து ராகவுக்கு ரிங் போட்டது, அபி கழுத்துல தாலி கட்டினது, அந்த ஆட் ஷூட்டை பற்றி அப்படியே நினச்சி நினச்சி பார்த்துட்டே இருக்காரு. அபி, நீ என் மனசு முழுக்க நீ தான் அபி இருக்க, என்னோட காதலை நான் உன்கிட்ட வெளிப்படுத்துகிற நாள் சீக்கிரமாகவே வரப்போகுது. வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கண்டிப்பாக என் காதலை நான் உன்கிட்ட சொல்லுவேன், என் கூட நீ சேர்ந்து வாழணும், கண்டிப்பாக உன்னை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். சாரி அபி, உன் மேலே நான் ரொம்ப சந்தேகப்பட்டுட்டேன், அது எல்லாமே தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அபி. வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே அவ்வளோ சந்தோஷமாக நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே ஆக்ஷன்லாம் பண்ணி பார்க்குறாரு. மறுபடியும் அப்படியே அபி பார்க்குறாங்க, என்ன இவர் அடிக்கடிக்கு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்படியே ராகவ் திரும்பி பார்த்துட்டு அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. என்னங்க
எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆ அது ஒன்றும் இல்லை அபி, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என்னது ஒன்றும் இல்லை? அன்னைக்கு கேட்கும்போது கூட அந்த நாள் வரப்போகுதுன்னு சொல்கிறீங்க, அந்த நாள்னா எந்த நாள் அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஐயோ இவ எல்லாத்தையுமே கரெக்டாக கேட்குறாளே, இவகிட்ட இப்போ நம்ம உளறிட்டா ஒன்றுமே பண்ண முடியாதே, நம்ம கொஞ்சம் மாற்றி சொல்லலாம். அதுவா ஒன்றும் இல்லை அபி, ஏதோ ஒரு ஞாபகத்தில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். சரிங்க சரி, உங்களுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் தெரியுது, ஒரு டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எனக்கு அபி பைத்தியம் பிடிச்சிருக்கு, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு அபி பைத்தியம் பிடிச்சிருக்கு. அபி தான் என்னோட ரத்தம் ஃபுல்லாக ஓடுறா, என் மனசு முழுக்க அபி தான் இருக்கா. அது உனக்கு என்னைக்கு தெரியும்? கண்டிப்பாக வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு தான் தெரியும். அது வரைக்கும் நான் ஒரு பைத்தியக்கார மாதிரி தான் இருப்பேன். எப்போ எனக்கு பைத்தியம் தெரியும்? என் காதலை உன்கிட்ட சொல்லிட்டோன்னே என்னோட பைத்தியம் தெளிஞ்சிரும், அப்போ உனக்கு புரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டே அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கு உட்காந்துட்டு இருக்காரு கட்டில். அபி இந்த பக்கம் பார்க்குறாங்க. என்னங்க எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் தூங்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ நீ போ அபி, நீ போய் தூங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நீங்கள் ஏன் தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆ நான் படுத்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு நான் படுக்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபியே பார்க்குறாரு, ரசித்து பார்க்குறாரு, பயங்கர சந்தோஷத்தோட பார்க்குறாரு. அபி எனக்கு நாளைக்கே வந்து வந்துட்டா நல்லா இருக்கும் போல இருக்குது, அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கேன் என்னோட காதலை உங்ககிட்ட வெளிப்படுத்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கர சந்தோஷமாக யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் முரளி மட்டும் அப்படியே பிளான் போட்டுட்டு இருக்காரு. ஏதாவது பண்ணணும், பண்ணி அவன் காதலை வெளிப்படுத்தாமல் நம்ம பார்த்துக்கணும், அதுதான் நம்ம வேலை. இந்த அத்தை கிட்ட சொன்ன வேலை சொதப்பிடுச்சு, ஆனால் நாம் பண்ணுற வேலை கரெக்டாக இருக்கணும், அடிக்கிற அடி எல்லாமே கரெக்டாக விழணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக பிளான் போட்டுகிட்டே இருக்காரு. ஆனால் பிளான் எல்லாமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும். அபி நீ எனக்கு தான் அபி, அவன் கூடலாம் நீ சேரவே கூடாது, அவன்லாம் உனக்கு கிடையாது அபி அப்படின்னு முரளி சொல்லிகிட்டே